Good morning students. இன்றைக்கி நாம் சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள் அப்படின்ற பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய இரண்டாம் பகுதி பார்க்க போகிறோம். அதில் நமக்கு சாலை பாதுகாப்பு அப்படின்றதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் எதை முக்கியமாக பயன்படுத்துகிறோம், சாலைகள் அப்படின்றது நம்மளால் பயன்படுத்தப்படக்கூடிய முக்கியமான ஒன்று. ஆனால் அந்த சாலைகளில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளையிலும் ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட்டு சில வித அசம்பாவிதங்கள் ஏற்படுது. இதனால் மனிதனுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பல வகையில் என்ன செய்யப்படுது, ஆபத்துகள் ஏற்படுது. அப்போ இதை தவிர்ப்பதற்காக நாம் என்ன செய்யணும்னா பாதுகாப்பு நடவடிக்கைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். ஓகேவா? அப்படி பார்க்குறப்ப பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே இடப்புறமாக செல்லுதல். அப்படின்னா வாகனம் ஓட்டிகிட்டு போகிறப்ப சாலையினுடைய இடப்பக்கமாக செல்கிறதோட எதிர் திசையில் வரக்கூடிய வாகனங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வழிவிட்டு நாம் செல்லணும். இதுதான் ஃபஸ்ட்டு பாதுகாப்பு நடவடிக்கையினுடைய முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, வளைவுகளும் திருப்பங்களும் என்ன செய்யணும்னா வேகம். நாம் ஒரு இடத்துல போயிட்டே இருக்கோம், டூ வீலர்லேயும் ஃபோர் வீலர்லேயும் போயிட்டுருக்கோம். வளைவுகள் வர இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா வேகமாக திரும்பக்கூடாது, மிக கவனமாகவும் மெதுவாகவும் என்ன செய்யணும், நாம் முன்னோக்கி செல்லணும். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். மூன்றாவது என்னென்னா தலைக்கவசம் அணிவது. தலைக்கவசம் அப்படின்றது இருசக்கர வாகனம்னா கட்டாயம் என்ன செய்யணும், தலைக்கவசம் அணியணும். அதே மாதிரி ஃபோர் வீலர்ஸில் போகிறோம் அப்படின்னா சீட் பெல்ட் அப்படின்றது நம்மளுக்கு என்ன செய்யணும், மிக முக்கியமான பாதுகாப்பாக இருக்கும். அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னென்னா வேக வரம்பை ஒருபோதும் மீறக்கூடாது. நமக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் போகிறாங்க, அவங்கள முந்திட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நினச்சிக்கிட்டு நம்ம வேகமாக போனோம் அப்படின்னா விபத்துக்கள் என்னது, தவிர்க்க முடியாத ஒன்றாயிரும். அப்போ என்ன செய்யக்கூடாது, வேகத்தை கட்டுப்படுத்தி வேகத்திற்கான வரம்பு என்ன செய்யப்படணும், அந்த இடத்துல எவ்வளவோ அதன் அடிப்படையில் தான் என்ன செய்யணும், நாம் வண்டியை வேகம் குறைவாகத்தான் நம்ம என்ன செய்யணும், ஓட்டணும். இதன் மூலியமாகவும் சாலை விபத்துக்களை என்ன செய்யலாம், நாம் தடுக்க முடியும். ஐந்தாவது, சரியான இடைவெளி விட்டு பின்தொடரவும். நமக்கு முன்னாடி போகக்கூடிய வாகனத்திற்கும் நம்மளுடைய வாகனத்துக்கும் இடையில போதுமான இடைவெளியை நாம் என்ன செய்யணும், விட்டு நம்ம நடக்கணும், போகணும். அப்படி போனோம்னா மோதல்கள் ஏற்படுவது என்ன செய்யப்படலாம், தவிர்க்கப்படலாம். அது போக கனரக வாகனங்கள்லாம் போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம பாதுகாப்பாக என்ன செய்யணும், நல்ல ஒரு லாங் டிஸ்டன்ஸ் இடைவெளி விட்டு தான் நம்ம என்ன செய்யணும், பின்னாடி செல்லணும். அதே மாதிரி பின்புறம் நோக்கக்கூடிய கண்ணாடி என்ன செய்யணும், பக்கவாட்டில் நம்ம வச்சு என்ன செய்யணும், அதை வந்து பக்கவாட்டு கண்ணாடியை தெரியாத இடமான பார்வை மறைவு இடத்துல என்ன செய்யணும், இருந்து விலக்கி வச்சு அதை பார்க்கணும். பின்னாடி வண்டி வருதா அப்படின்றத நாம் கவனமாக பார்த்துட்டே வண்டி ஓட்டணும். அடுத்த பாயிண்ட் என்னென்னா நெடுஞ்சாலைகளில் சாலையின் ஓரமாக வாகனங்கள் நிறுத்துவதை தவிர்த்தல். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வண்டி போயிட்டே இருக்கோம் ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கிறப்ப திடீர்னு வண்டி வந்து பழுதடைந்துருது.
பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னா நடுவில் போட்டுட்டு அதை ரிப்பேர் பண்ணக்கூடாது. அதை என்ன செய்யணும் அப்படின்னா ரோட்டினுடைய ஓரத்தில் வச்சு என்ன செய்யணும், அதை அதனுடைய பழுதை நீக்கி அது ச சரியாகலை அப்படின்னா அந்த இடத்துல என்ன செய்யணும், அடுத்து வர வாகனங்களுக்கு இந்த இடத்துல ஒரு வண்டி இருக்குது அப்படின்றத தெரிவிக்கிறதற்கு எதால் என்ன செய்யணும், விளக்குகளை அதே மாதிரி முக்கோண எச்சரிக்கை பலகைகளை வச்சிடணும். அப்படி வச்சுட்டா அடுத்து வர வண்டிகளுக்கு என்ன தெரியும், இங்கே ஒரு பழுதடைந்த வண்டி இருக்குது அப்படின்றத இது பண்ணி என்ன செய்வாங்க, அவங்க தள்ளி செல்வாங்க. அப்போ இதன் மூலியமாக என்ன செய்யலாம், நெடுஞ்சாலைகளில் ஓரமாக வாகனங்களை நிறுத்த நாம் பழகிக்கணும். அடுத்து சாலை குறியீடுகளை பின்பற்றுதல். சாலைகளில் பார்த்திங்கன்னா குறியீடுகள் அங்கங்கே போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த இடத்துல ஒலிப்பான் தடை ப ஒலிப்பான் வரைஞ்சி என்ன செய்யப்பட்டிருப்பாங்க, கிராஸ் பண்ணியிருப்பாங்க. எதற்காக அப்படின்னா நோயாளிகள் இருப்பாங்க, நம்ம வண்டி வாகனங்களில் அடிக்கக்கூடிய ஒலிப்பான் மூலியமாக அதுங்களுக்கு என்ன செய்யப்படும், அந்த சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு ஏதாவது நோய் ஏற்ப அவங்களுக்கு ஒரு அதிர்வலைகள்னால சில ட்ரபிள்ஸ் ஏற்படும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதற்காக பள்ளிக்கூடம், ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் என்ன செய்யக்கூடாது, ஒலிப்பான்கள் தடை செய்யப்பட்டிருக்கும். அப்போ அந்த குறியீடுகளை என்ன செய்யணும், சரியான வகையில் நாம் பின்பற்றணும். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா மற்ற பாதுகாப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வண்டி ஓட்டுறப்ப பேசிக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. ஃபோனில் செல்ஃபோனில் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறது. அப்புறம் செல்ஃபோன் ஃபோன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா என்ன செய்யணும், ஓரத்தில் நிப்பாட்டி நாம் பேசணும். அது அத்தியாவசியம் இருந்தால் மட்டும்தான் பேசணும். சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா வண்டி ஓட்டிகிட்ருக்கப்ப மது மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டுவாங்க. இது கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டியது. ஏன் அப்படின்னா நமக்கு மது அருந்திவிட்டு ஓட்டுறப்ப என்ன ஆகும், நினைவு தப்பலாம், பார்வை குறைபாடு ஏற்படலாம். இதனால் என்ன ஏற்படும், தான் மட்டும் விழுகிறது மட்டும் இல்லாமல் எதிர்வர வாகனங்களை என்ன செய்யலாம், வரக்கூடியவங்களுக்கும் மோதல் ஏற்பட்டு விபத்துக்கள் உயிரிழப்புகள் ஏற்படும். அதுபோக வ வண்டியில் போகிறப்ப கண்ணாடியை பார்த்து முகத்தை சரி பண்ணுறது, கையை நீட்டிக்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்ன செய்யப்படணும் அப்படின்னா பா தவிர்க்கப்பட வேண்டும். அப்போ சாலையில் இப்போ நம்ம டூ வீலரோ ஃபோர் வீலரோ இப்போ ஓட்டுறப்ப ரொம்ப கவனமாகவும் என்ன செய்யணும், அமைதியான முறையில் என்ன செய்யணும், நாம் வண்டி ஓட்டிகிட்டு போகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாதசாரிகளுக்காக பாதசாரிகள் கடக்கக்கூடிய வகையில் எங்கே கோடு போட்டிருக்கோ அந்த இடத்துல தான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாதசாரிகள் கடக்க வேணும். சும்மா கோடு போடாத இடத்துல இடையில நம்ம பாட்டு குறுக்கால போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதனால் விபத்துக்கள் வந்து ஏற்பட்டு ஒரு நிமிடத்தில் என்ன ஏற்படலாம், நமக்கு கை கால் போகலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுறதற்கு இந்த பாதுகாப்பு மேலே சொல்லப்பட்ட இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள், நம்ம பாதுகாப்பு நடவடிக்கைகள் அப்படின்றப்ப நம்ம இப்போ எத்தனை பார்த்துருக்கோம், ஒரு ஒரு பத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை பார்த்து பா பார்த்துருக்கோம். இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம என்ன செய்யலாம், நாம் விபத்துக்கள்லேருந்து நம்மளை மீட்டு கொணரலாம். ஓகேவா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே கொடுக்கப்பட்டிருக்க படத்தை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்கு இல்லையா இந்த படம் பாருங்கள். மத்தியில் வந்து இடைவெளி விட்டு நமக்கு கோடு கொடுக்கப்பட்டிருக்கு, வெள்ளை கோடு. இந்த மாதிரி கோடு போட்டிருந்தாங்க அப்படின்னா சாலையினுடைய அடிப்படை குறியீடு தான் இந்த கோடு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளை கலரில் கோடு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த யூ திருப்பத்தில் செல்லணும். அதே மாதிரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம நடுவில் என்ன செய்யக்கூடாது, இந்த குறியீடு உள்ள இடத்துல சாலைகளை என்ன செய்யலாம், தடம் மாறலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அல்லது பாதுகாப்பாக இருக்க இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கோடுகள் வரையப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியான வெள்ளை கோடு போட்டிருக்கு வேறு ரெண்டாவது படத்தில். இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வாகனங்களை முந்தவோ தடம் மாறவோ அனுமதி இல்லை அப்படின்றத தான் இந்த முழுமையான கோடு குறிக்குது. அப்போ முழுமையாக கோடு போட்டிருந்தா என்ன செய்யக்கூடாது, இடையில நம்ம கிராஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வண்டி வாகனங்களை முந்தி செல்லக்கூடாது. மூணாவது என்ன போட்டிருக்கு அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற கோடு நமக்கு போட்டிருக்கு. இந்த மஞ்சள் கோடு தொடர்ச்சியான மஞ்சள் கோடு. இது பார்த்திங்கன்னா வெளிச்சம் குறைவான பகுதிகளில் சாலைகள் வந்து போய்கிட்டு இருக்கப்ப அந்த வெளிச்சத்தை குறைவை சரிப்படுத்துறதுக்காக என்ன செய்கிறது, இந்த மஞ்சள் கலர் கோடு போட்டிருக்கோம். அப்போ இதை ஃபாலோ பண்ணி போகணும். ஆனால் முந்தி செல்லக்கூடாது. வண்டி வாகனங்களை என்ன செய்யணும், கவனமாக வண்டி எப்பொழுதுமே எந்த பக்கம் ஓட்டணும், இடப்புறமாகத்தான் வண்டி செல்லப்பட வேணும். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் என்ன போட்டிருக்கு, இரண்டு கோடுகள் தொடர்ச்சியாக கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கோடு கொடுத்துருந்துச்சு அப்படின்னா ஆபத்தான இருவழி போக்குவரத்து உள்ள சாலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இந்த இடத்துல போகிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கவனமாக போகணும், வாகனங்களை முந்தி செல்லக்கூடாது. அடுத்து கொடுத்துருக்க கோடு பாருங்கள், இங்கே நமக்கு நிறுத்த கோடு. இந்த கோடு பேர் என்னது, நிறுத்த கோடு. இதில் பார்த்தீங்கன்னா பாதசாரிகள் எந்த இடத்துல கடக்கணும், இந்த மாதிரி ஜிக்ஸாக் வே போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த வழியில தான் என்ன செய்யணும் பாதசாரிகள், இந்த சாரி இந்த பாதை இந்த இடத்துல தான் நடந்து போகணுமே ஒழிய மற்ற இடங்களில் குறுக்கால என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்படி போகிறப்பையும் நமக்கு சிக்னல் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்கான்னு பார்த்து தான் என்ன செய்யணும், நாம் சாலைகளை கடக்கணும். ரெட் கலர் போட்டிருக்கப்பையோ எல்லோ கலர் போட்டிருக்கப்பையோ என்ன செய்யக்கூடாது, இடையில நாம் புகுந்து போகக்கூடாது. அதனால் விபத்துக்கள் தவிர்க்க முடியாத ஒன்றாயிரும். அடுத்து நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்கு, ஒரு கோடும் அடுத்து என்னது எல்லோ கலர் கோடு, அடுத்து எல்லோ கலரில் விட்டு விட்டு கோடு போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா தொடர்ச்சியான மற்றும் இடைவிடப்பட்ட கோடுகள். இந்த கோடுகள் பார்த்திங்க அப்படின்னம்னா இடைவிடப்பட்ட கோட்டினுடைய பக்கமாக ஓட்டுறப்ப என்ன செய்யணும், பிற வாகனங்களை என்ன செய்யலாம், முந்தி செல்லலாம். ஆனால் தொடர்ச்சியான பக்கமாக செல்கிறப்ப என்ன செய்யக்கூடாது, வாகனங்களை முந்தி செல்லக்கூடாது. அப்போ இடம் விட்டு இருக்க இடத்துல வாகனங்களை முந்தி செல்லலாம், ஒரே லைனாக போட்டிருக்க கோடுகிட்ட என்ன செய்யக்கூடாது, வாகனங்களை முந்தி செல்லக்கூடாது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா விபத்து இந்த இங்கே வரையப்பட்ட கோடுகள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரோட்டில் காணப்படும். அப்போ இதெல்லாம் நம்ம கட்டாயம் என்ன செய்யணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னம்னா விபத்துக்களும் உயிரிழப்புகளும் என்ன செய்யப்படலாம், தவிர்க்கப்படலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவசர கால சேவை எண் எது அப்படின்னா நூற்றி எட்டு. இந்த நூற்றி எட்டு பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ், இது மருத்துவ ஊர்தி அணைச்சோம் அப்படின்னம்னா நம்மளுடைய சே தேவைகளுக்கு என்ன செய்யுது வந்து தீயணைப்பு மற்ற சேவைகள் செய்வதற்கு இது வந்து அவசர கால நம்பர் நமக்கு நூற்றி எட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு கட்டாய குறியீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குறியீடுகள் பாருங்கள், இது பார்த்திங்கன்னா போக்குவரத்து குறியீடுகள். இது ஃபுல்லாமே இந்த போக்குவரத்து குறியீடுகளை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா சாலை போக்குவரத்தில் இந்த மாதிரி சாலைத்துறை துறையினரால் என்ன செய்யப்பட்டிருக்கும், வைக்கப்பட்டிருக்கும். இதில் ஒவ்வொரு குறியீடுக்கும் ஒவ்வொன்று இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். சிகப்பு கலரில் கொடுத்துருந்தா நிற்கணும், இந்த முக்கோணமாக கொடுத்துருந்துச்சு அப்படின்னா வழிவிடு. இப்படி ஒவ்வொரு குறியீடு. அதே மாதிரி பேருந்து நிறுத்தத்துக்கு ஒரு குறியீடு, இடப்பக்கமாக செல்கிறதுக்கு, வடப்பக்கமாக செல்கிறதற்கு, you turn பண்ணுறதுக்கு, அதே மாதிரி இந்த இடத்துல வந்து மருத்துவ எரிபொருள் இருக்குது, இங்கே ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, இப்படி இதெல்லாம் தெரிவதற்கு இந்த மாதிரியான குறியீடுகள். அப்போ எச்சரிக்கை குறியீடுகள் இது பார்த்திங்கன்னா சாலை வழி மற்றும் போக்குவரத்து துறையால் வந்து மொத்தம் நாற்பது போக்குவரத்து எச்சரிக்கை குறியீடுகள் வந்து நமக்கு இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த எச்ச எச்சரிக்கை குறியீடுகளோட முக்கிய செயல்பாடு என்ன அப்படின்னா சூழ்நிலைக்கேற்ப தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஓட்டுநர்களுக்கு என்ன செய்யப்படுது, இந்த எச்சரிக்கை குறியீடுகள் எச்சரிக்கை விடுப விடப்படுது. ஓகேவா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா தகவல் குறியீடு. கீழே இருக்கிறது என்ன தகவல் குறியீடு. அதாவது இந்த குறியீடுகள் மூலியமாக ஓட்டுறவங்களுக்கு என்ன செய்யப்படுது, தகவல் பலகைகள் வழியாக அவங்களுக்கு தகவல் கிடைக்கிது. இந்த இடத்துல பொது தொலைபேசி, எரிபொருள், மருத்துவமனை, தொடர்வண்டி நிலையம், உணவகம், சிற்றுண்டி ஓய்வெடுக்கும் இடம், சாலை மூடப்பட்டுள்ளது, இப்படி பற்றிய தகவல்கள் என்ன செய்யப்படுது, இந்த குறியீடுகள் மூலியமாக தெரிய வருது. ஓகேவா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா போக்குவரத்து குறியீடுகள். போக்குவரத்து குறியீடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா போக்குவரத்தை முறைப்படுத்துவதற்காகவும் ஆபத்துக்களை எச்சரிக்கை செய்வதற்காகவும் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா போக்குவரத்து குறியீடுகள் வைக்கப்பட்டிருக்கும். இந்த போக்குவரத்து குறியீடுகள் பற்றி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதை கட்டாயம் எல்லாருமே என்ன செய்யணும், முறைப்படி நம்ம தெரிஞ்சு கொள்வது அவசியம். ஏன்னா இன்றைக்கி வண்டி ஓட்ட தெரியாட்டினா கூட நம்ம எல்லாருமே எதை பயன்படுத்துகிறோம், நடந்து சா நடந்து போகிறதுக்கு சாலை போக்குவரத்தை பயன்படுத்துகிறோம். அப்போ அனைவருக்குமே கட்டாயம் என்ன தெரியணும் அப்படின்னா இந்த போக்குவரத்து குறியீடுகள் அனைவருக்குமே கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளணும். அதற்காக தான் நமக்கு இதை ஒரு பாடமாகவே நமக்கு வச்சுருக்காங்க. சரியா? அதில் பார்த்திங்கன்னா மூன்று வகையான போக்குவரத்து குறியீடுகள் இருக்கும். அதில் ஒன்று பார்த்திங்கன்னா கட்டாய குறியீடு. கட்டாய குறியீடுகள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே என்ன செய்யணும், இதை பின்பற்றணும். அப்படி பின்பற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்திங்கன்னா உத்தரவிடப்பட்ட மாதிரி இருக்கும், உத்தரவிடப்பட்டு அதிலே காணப்படும். இது வந்து கட்டாய குறியீடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கும். இன்னொன்று என்னென்னா எச்சரிக்கை குறியீடு. அதாவது சாலையை பயன்படுத்துவதற்கு எதிர்வரும் சாலையினுடைய நிலை குறித்து என்ன செய்யப்பட்டிருக்கும், அதில் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கும்.
அடுத்து மூணாவது என்னென்னா தகவல் குறியீடு. தகவல் குறியீடு பார்த்தீங்கன்னா திசைகள், இலக்குகள் பற்றிய தகவல்கள் எல்லாமே என்ன செய்யப்பட்டிருக்கும் தகவல் குறியீடில். ஸோ இதுதான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா போக்குவரத்து குறியீடுகள் பற்றிய தகவல். அடுத்து போக்குவரத்து சமிக்ஞைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த மாதிரி விளக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பாருங்கள். அதாவது சிகப்பு, மஞ்சள், பச்சை. இந்த விளக்குகள் பார்த்திங்க அப்படின்னா சிகப்பு கலர் விளக்கு போட்டால் என்ன செய்யணும்? வாகனங்களை நிறுத்தணும். அதே இது எல்லோ அல்லது ஆரஞ்சு கலர் இருந்தால் என்ன செய்யணும்? வண்டியை ரெடி பண்ணிக்கணும். க்ரீன் கலர் சிக்னல் போட்டால் என்ன செய்யணும்? நாம் உடனடியாக வண்டியை எடுத்து செல்லலாம். அப்போ இந்த சிகிச்சைகளும் நம்ம இந்த சிக்னல் இந்த சமிக்ஞைகளும் என்ன செய்யணும்? நமக்கு நமக்கு கட்டாயம் நாம் போக்குவரத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கணும். புரியுதா? சரி, அப்போ இன்றைக்கி நாம் இந்த பாடத்தில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள் பாடத்தில் சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் குறியீடுகள் பற்றிய தகவலை பார்த்துருக்கோம். ஓகேவா? சரி, thank you students.